சாமிஜி, எனக்கு இன்னொரு சந்தேகம் சாமி.
வணக்கம்.
உலகத்தில் இறைவன் படைப்பில் எல்லாருமே சமம்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம ஒரு சில பேருக்கு வந்து கண்ணு தெரியாமல் குழந்தை பிறக்குது, கை கால் ஊனமாக பிறக்குது. அதோட காரணம் என்ன சாமி?
உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்குது. இந்த 84 லட்சம் ஜீவராசிகள்லையும் பார்த்தாங்கன்னா அவங்க எல்லாமே அந்த கரெக்டான முறைப்படி தான் நடக்கும். மனிதன் மட்டும்தான் அந்த கரெக்டாக நடக்கிறதே கிடையாது. நம்ம நடக்கிறது எல்லாமே இப்போ ஒரு வீடு கட்டுறோம், வாஸ்தாதுக்காரனை பார்க்குறோம், ஜாதகக்காரனை பார்க்குறோம், 9 to 10 நல்ல நேரம்ப்பா அப்படின்னு பார்க்குறோம். காட்டில் ஒரு எள்ளு விதைக்கிறனா கூட இன்றைக்கி விதைக்கக்கூடாதுப்பா, பட்டம் இல்லை, நான் அடுத்த வாரம் தான் விதைக்கணும். எல்லாத்துக்குமே பட்டம் பார்க்குறோம். நம்ம காட்டில் நம்ம நெல் நட்டினா கூட ஈசான மூலையில் தான் நட்டுறோம், ஏன்னா அங்கே நல்லா விளையும் அப்படின்னு. அப்போ நம்ம குழந்தை கர்ப்பப்பையில் தங்குறதுக்கு நல்ல நாள் பார்க்கணும். யாருமே நல்ல நாள் பார்க்குறதே கிடையாது. அந்த நல்ல நாள் பார்த்து குழந்தை அந்த கிரகத்தில் கரெக்டாக தங்குனா அவங்க அந்த குழந்தையும் நல்லா வரும், தாய் தப்பனும் நல்லா இருப்பாங்க. ஏன்னா மனைவிக்கு வந்து சனி திசை ஓடுது, கணவனுக்கு சனி திசை ஓடுது. இப்போ அவங்க இல்லற வாழ்க்கை நடத்தி இப்போ அந்த சனி திசை பையனுக்கும் கர்ப்பப்பையில் அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 3 சனி திசை ஒன்றா வீட்டுக்குள்ளே இருந்தால் என்ன ஆகும்? அவங்க குடும்பம் கோயிலில் போய் பிச்சை தான் எடுக்கணும். அப்போ நல்ல நாள் பார்க்கணும். அதுக்கெல்லாமா போய் நல்ல நாள் பார்ப்பாங்க? அப்புறம் எதுக்கு நல்ல நாள் பார்ப்பாங்க? வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறைன்னு நம்ம தலைமுறை நமக்கு பேர் சொல்லணும். வள்ளல் பெருமானுடைய அவர் 18வது நூற்றாண்டில் அவர் பிறந்தார். அவங்க அப்பா யாருன்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க, ராமையா பிள்ளைக்கு 7வது மகனாக பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு காரணம் என்ன? குழந்த அந்த கருத்தரித்த டயம், நேரம். அப்போ அந்த நேரங்களை கவனிக்க இது பண்ணணும். அதனால் தயவு பண்ணி இதெல்லாம் நீங்கள் எங்கள்கிட்ட ஆலோசனை நீங்கள் எங்களுடைய இதில் கேட்கணுன்னா கேட்கலாம், பார்த்துக்கோங்க. வணக்கம்.
வணக்கம் சாமிஜி.